ரோமர் 8வது அதிகாரம் 14வது வசனம் சொல்லும்போது சொல்கிறது, மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று சொல்லி ரோமருக்கு எழுதும்போது பவுல் சொல்லுகிறார். யார் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ, யார் தேவனுடைய சித்தத்தை செய்கிறார்களோ அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக காணப்படுகிறார்கள். ரெண்டு விதமான காரியங்கள் இந்த உலகத்துல காணப்படுகிறது. தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறவர்கள் இந்த உலகத்தில் உண்டு. அதே போல மனிதர்களால் நடத்தப்படுகிறவர்கள் இந்த உலகத்துல உண்டு. அப்படி என்றால் பிசாசுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறவர்களும் இந்த உலகத்தில் உண்டு. யார் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ, 13வது வசனம், அதுக்கு முந்தின வசனம் சொல்லும்போது சொல்கிறது, மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். இப்ப யார் மாம்சத்தின்படி நடக்கிறார்களோ அவர்கள் இந்த உலகத்தின் விருப்பங்களையே நிறைவேற்றுவார்கள். தேவனுக்காக செய்வதற்கு அவங்களுக்கு என்ன இருக்காது, தேவனுக்காக ஓட வேண்டும் என்கிற வாஞ்சை இருக்காது, ஜெபிக்கணும், கர்த்தரை ஆராதிக்கணும், தேவனுக்காக கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணங்கள் அவருடைய இருதயங்கள்ல காணப்படுகிறார் படாது. ஆனால் யார் பரிசுத்த ஆவியினால் வழிநடத்தப்படுகிறார்களோ, யார் தேவனுடைய ஆவியினால வழி நடக்கிறார்களோ அவர்கள் தேவனுக்கு பிரியமானவைகளை செய்கிறவர்களாக காணப்படுவார்கள். நம்ம இந்த உலக பிரகாரமான நிலைமையில நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு பிடித்த ஒரு நபருக்கு என்ன செய்ய வேண்டும் என்றாலும் நாம் செய்வதற்கு மிகவும் ஆயத்தமுள்ளவர்களாக காணப்படுவோம். காரணம் என்னவென்றால் அவர்களுடைய ஆவியும் நம்முடைய இருதயமும் ஒன்றை ஒன்று நம்ம இணைந்ததாக சேர்ந்து ஒத்து போகிறதாக காணப்படுகிறது. அதே போலத்தான் தேவனுடைய ஆவியோடு நம்முடைய இருதயம் இணைந்து காணப்படுமா என்றால் நாம் தேவனுடைய பிள்ளைகளாக மாற முடியும். அநேகர் மனுஷ ஆலோசனைகளை கேட்டு நடக்கிற ஒரு உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்தவர்கள் என்று சொல்லப்படுகிற அநேகர் மனுஷனுடைய ஆலோசனைகளின்படி நடக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் நாம் யாருடைய ஆலோசனைகளை நாம் கேட்க வேண்டும்? வேதம் நமக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்கிறது, மாம்சத்தின்படி நாம் வாழ்ந்தால் நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் செத்து போய்விடுவோம். ஆவிக்குரிய வாழ்க்கை அழிக்கப்பட்டுவிடும். ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் முன்னேற முடியாது. ஆனால் மாம்சம் மேற்கொள்ளும் போது, வேதத்தில் அநேகரை மாம்சம் மேற்கொண்ட போதும் அவர்கள் அந்த ஆவியினால, அவர்கள் பெற்றிருந்த கர்த்தருடைய ஆவியினால மாம்சத்தின் செய்கைகளை அழித்தார்கள். அதனால் அவர்கள் கிறிஸ்துவுக்குள் பிழைத்தவர்களாக காணப்பட்டார்கள். இந்த நாட்கள்ல உலகம் அநேக மாம்சங்களுக்கு நேராக, மாம்சத்தின் கிரியைகளுக்கு நேராக இழுக்கிற ஒரு நிலைமையில் இந்த உலகம் காணப்படுகிறது. ஆனால் அவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம், தேவனுடைய விசுவாசிகளாகிய நாம் நம்முடைய மாம்ச கிரியைகளை அழித்து, போராட்டங்களை அழித்து கர்த்தருக்கு நேராக நாம் முன்னேறி வருவோமானால் நிச்சயம் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவர்.